சினிமாவில் காதலிக்காக உயிரை கொடுத்து பார்த்துருப்பீங்க. நிஜத்துலேயும் இந்த மாதிரியான சில சம்பவத்தை நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ பார்க்க போகிற இந்த காதலனோட உயிரிழப்பு பலரையும் வேதனையில் தள்ளியிருக்கு. காரணம், தன்னோட காதலை நிரூபிக்க காதலியோட வீட்டு முன்னாடி தன்னை தானே துப்பாக்கியால் சுட்டுக்கிட்டாருங்க. இந்த சம்பவம் மத்திய பிரதேசத்தில் பலரையும் அதிர்ச்சியில் முழுக வச்சிருக்கு. பாரதிய ஜனதா கட்சியில் இளைஞரணி தலைவராக இருப்பவர் தான் அதுல். இவருக்கு 30 வயதாகுது. இவர் ஒரு பெண்ணை காதலித்து வந்தார். ஆனால் இவங்க திருமணத்துக்கு பெண்ணோட தந்தை மறுத்துட்டாரு. அதுல் காதலி ஷேண்டா கிட்ட வா வீட்டை விட்டு ஓடி போயிடலான்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ஷேண்டா மறுத்துட்டாங்க. இதனால் அதுல் காதலியோட தந்தை கிட்ட திருமணம் பண்ணி வைங்கன்னு பேசியிருக்காரு. அதுக்கு ஷேண்டாவோட தந்தை உன்னோட காதல் உண்மை என்பதை நிரூபின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அதுல் என்ன பண்ணணும்னு கேட்டிருக்காரு. அதுக்கு ஷேண்டா தந்தை என் வீட்டு முன்னாடி வந்து துப்பாக்கியால் உன்னை நீயே சுட்டுக்கன்னு சொல்லியிருக்காரு. இதனால் கோபமான அதுல் காதலி வீட்டுக்கு முன்னாடி போய் தன்னை தானே துப்பாக்கியால் சுட்டுக்கிட்டாரு. இதனால் பலத்த காயமடைந்த அதுல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஆனால் அதுல் ஆபத்தான நிலையில் இருந்தார். இதனால் அதுல் மருத்துவர்கள்கிட்ட நான் இறந்துட்டேன்னா என்னோட உடல் உறுப்புகளை என்னோட காதலி கிட்ட காட்டிட்டு தானம் பண்ணிடுங்கன்னு சொன்னார். அதுலும் இறந்துட்டார். இதனால் அதுல் இதயம், கண், உடல் உறுப்புகளை மருத்துவர்கள் அதுல் காதலி ஷேண்டா கிட்ட காட்டியிருக்காங்க. இதை பார்த்து அதுல் காதலி மற்றும் அவரோட தந்தை கண்ணீர் விட்டு அழுதாங்க. அதுல் ஆத்மா சாந்தி அடைய இறைவன் கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த ஜோடி பற்றின உங்கள் கருத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பரிதாப சம்பவத்தை பற்றி உங்கள் கருத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.